திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி எண்பத்தி ஒன்பதாவது பாடல். சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்கும் துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் அற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மயங்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே அப்படின்ற. சிறக்கும் கமலத் திருவே, சிறப்புமிக்க தாமரையிலே வீற்றிருக்கக்கூடிய அழகான பொன்னே, சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க, உன்னுடைய திருவடிய என்னுடைய தலையில வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. நின் சேவடி சென்னி வைக்க, உன்னுடைய திருவடிய என்னுடைய தலை மேல வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ற. துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் அற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மயங்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும். இந்த உடம்போடு இருக்கக்கூடிய உயிரானது இந்த உடம்பை விட்டு பிரிகிற பொழுது நமக்கு ஒரு அறிவே இருக்காது. நம்ம யாருன்றதே நமக்கு தெரியாது. அந்த நேரத்துல நம்மளால எதையுமே சிந்திக்க முடியாது. அதுதான் இந்த இடத்துல சொல்ற, அறிவு மறக்கும் பொழுது அப்போது உன்னைய கூட என்னால நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை. அந்த நிலையில என் முன்னே வரல் வேண்டும். ஏன்னா அப்ப என்னால நினைக்க முடியாதுல்ல, அதனால நான் இப்பவே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ற. அந்த மாதிரி சமயத்துல நீ என் முன்னே வர வேண்டும். எப்படி வரணும்? அதைத்தான் ரெண்டாவது வரியில சொல்ற. துறக்கம் தரும். துறக்கம்னா சொர்க்கம், சொர்க்கம் போன்ற வாழ்க்கையை வாழ்வை தரக்கூடிய நின் துணை வரும். துணைவர்னா சிவபெருமான். நின் துணைவரும் நீயும். அம்மா, இந்த சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய சிவபெருமானும் நீயும் ரெண்டு பேருமே சேர்ந்து துரியம் அற்ற உறக்கம் தர வந்து, துரியம் அற்ற உறக்கம் தர வந்து. துரியம் அற்ற அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நான்கு நிலைகள் இருக்கிறது. நம்ம தூக்கத்துல இருக்கிற பொழுதே நான்கு நிலைகள் இருக்கிறது. என்னென்ன அப்படின்னா சாக்கிரத நிலை அப்படின்னு. சாக்கிரத நிலைனா விழிப்பு, விழித்துட்டு இருக்கோம், விழிச்சு கொண்டு இருக்கிறதுக்கு பேரு சாக்கிரத நிலைன்னு பேரு. ரெண்டாவது சொப்ன நிலை. சொப்ன நிலைனா கனவு. இப்ப நம்ம கண்ணை மூடி தூங்குற பொழுது நம்மளால முழுமையா தூங்க மாட்டோம், கனவு வரும். ஒண்ணு நம்ம பார்த்தது கனவா வரும், இல்ல நடக்க போறது கனவா வரும், இல்ல முன்னாடி நடந்தது கனவா வரும். அப்படி அதான் ரெண்டாவது நிலை, சொப்ன நிலைன்னு சொல்லுவாங்க, கனவு. மூன்றாவது ஆழ்ந்த உறக்க நிலை, எதை பத்தி யோசிக்காம நல்லா தூங்குறது, இது மூணாவது நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை. நான்காவது இருக்கக்கூடிய நிலைக்கு துரியம்னு பேர். துரியம்னா நாம அப்படி அந்த தூக்கத்துல இறைவனோடு சேர்ந்து அவரை பார்க்கிறது, இறைவன்கிட்ட பேசக்கூடிய அந்த நிலை, அது வந்து யோக நிலை, ரொம்ப கூடின நிலை. அந்த நிலைக்கு துரியம்னு பேரு, நான்காவது நிலை. அதையும் தாண்டி இவர் என்ன சொல்றார், துரியம் அற்ற இந்த நான்கு நிலைகளையும் தாண்டி போயிட்டார். தன்னைத்தான் அறியக்கூடிய நிலை, தான் யாரு என்பதை அறியக்கூடிய நிலை, அந்த நிலை தர வந்து அந்த நிலை கிடைச்சு இந்த உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மயக்கும் பொழுது என் முன்னே வர வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில நீ எனக்கு காட்சி கொடுக்கணும், சிவபெருமானும் நீயுமா சேர்ந்து வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.